வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. ரயில்களில் அன்ரிசர்வ்டு பெட்டிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு மும்மொழி கொள்கை என்பது தேவையற்ற ஒன்று என்று ஒன்றிய அமைச்சரின் பேச்சிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை மெட்ரோ ரயில் போக்குவரத்து அமைப்புக்கான விரிவான திட்ட அறிக்கை தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் ஏஆர் டெய்ரி ஃபுட் நிறுவனம் நெய் தயாரிப்பதற்கான தடை தொடர்கிறது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. வருகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ள பெரியார் நகர் அரசு புறநகர் மருத்துவமனையை அமைச்சர்கள் ஆய்வு செய்தனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு அரசு இசைக் கல்லூரிகளில் நான்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு விரிவுரையாளர் பணி நியமன ஆணையை வழங்கினார். T N P S C group two A முதன்மை தேர்விற்கான உத்தேச விடைகள் டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பறக்கும் ரயில் புறநகர் மெட்ரோ ரயில் சேவையை இணைக்கும் பரங்கிமலை ரயில் முனையம் பதினைந்து கோடி ரூபாயில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு ஜூன் மாதம் பயன்பாட்டிற்கு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரைத்துறையினர் நலன் கருதி தொண்ணூறு ஏக்கர் நிலத்தை மீண்டும் அவர்களுக்கே குத்தகைக்கு விட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்க புலனாய்வு இயக்குநராக அமெரிக்க வாழ் இந்தியர் காஷ்யப் பட்டேல் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இயக்குநர் சங்கர் அவர்களின் பத்து கோடி ரூபாய் அசையா சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளது. பெருந்துறை கொங்கு பொறியியல் கல்லூரி பேராசிரியருக்கு தேசிய சிறந்த பெண் ஆசிரியர் விருது வழங்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று கூறியது போலவே கெட் அவுட் ஸ்டாலின் என்று பதிவிட்டுள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற மே ஒன்றாம் தேதி புதிய சிற்றுந்து திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் தற்பொழுது தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நீர் இருப்பதால் இந்த ஆண்டு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாது என்று சென்னை குடிநீர் வாரிய மேலாண்மை இயக்குநர் தெரிவித்துள்ளார். மாநில அரசுகளின் நிதிநிலையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மாற்றங்களை ஆய்வு செய்து வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்றும் நாளையும் கடலூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கள ஆய்வு மேற்கொள்கிறார். தமிழக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன் கருதி சமக்ர சிஷா திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியினை உடனடியாக விடுவிக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். கோவை மாநகராட்சி பள்ளிகளில் தொழில்நுட்ப ஆய்வகம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சிவில் சர்வீஸ் முதல்நிலை தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் நாளை விடுமுறை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடப்பு நிதியாண்டின் இறுதிக்குள் திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி நாற்பதாயிரம் கோடியை எட்டும் என்று ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழக துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். மீனவர் பிரச்சினையில் நிரந்தர தீர்விற்கு கூட்டு பணிக்குழு கூட்டம் அவசியம் என்று மத்திய அரசிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். சென்னையில் உள்ள ஐ ஐ டியில் இன்வென்டிவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கண்காட்சியை வருகின்ற இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்றாம் தேதிகளில் நடத்த இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூகுள் நிறுவனம் பெங்களூரில் தனது நான்காவது அலுவலகத்தை திறந்துள்ளது. விண்வெளித்துறையில் தற்சார்பு நிலையை அடையும் வகையில் பத்து டன் எடையுள்ள உலகின் மிகப்பெரிய செங்குத்து உந்து சக்தி கலவை இயந்திரத்தை வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. நான் முதல்வர் திட்டத்தில் சுமார் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத் தந்திருக்கிறது என்று தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனைக் குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையத்தின் துணைத் தலைவராக எழுத்தாளர் இமயம் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். கோவை ஈசா யோகா மையத்தின் தமிழ் பண்பாட்டை கொண்டாடும் வகையில் தமிழ் தெம்பு தமிழ் மண் திருவிழா எனும் பிரம்மாண்ட விழா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. டெல்லி முதல்வராக ரேகா குப்தா அவர்கள் பதவியேற்றார். ஐயா வைகுண்டசுவாமி நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வருகின்ற மார்ச் நான்காம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் அகலப்படுத்தி மேம்படுத்தப்பட்ட சாலைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை செனாய் நகர் பகுதியில் நடைபெற்ற அரசு விழாவில் இரண்டாயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட உள்ள ஆறு கூடுதல் வட்ட செயல்முறை கிடங்குகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். கோவையில் புதுப்பிக்கப்பட்ட ஆம்னி பேருந்து நிலையத்தை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் அரிய வகை கல்மணி, பச்சை நிற கண்ணாடி மணி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவத்துறையில் இம்மாதம் ஜீரோ காலி பணியிடம் என்ற நிலை உருவாகும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கும்பகோணம் அருகே நீலத்தநல்லூரில் கட்டப்பட்ட நெல் சேமிப்பு கிடங்கை காணொலி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சிங்கப்பெருமாள் கோவில் ஒரகடம் ரயில் நிலையங்களுக்கு இடையே தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை அமைச்சர் திறந்து வைத்துள்ளார். மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் நாற்பது சதவீதம் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
தமிழகத்தில் நிலவி வரும் வறண்ட வானிலையின் காரணமாக நாளை முதல் இரண்டு நாட்களுக்கு இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் வெயில் அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சிபிஎஸ்இயின் புதிய திட்டத்தின்படி பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டிற்கு இரண்டு முறை பொதுத் தேர்வு நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சகம் தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் கீழ் ஆந்திரா, நாகாலாந்து, ஒடிசா, தெலுங்கானா மற்றும் திரிபுரா ஆகிய மாநிலங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் கூடுதல் நிதி உதவிக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கான காப்பீட்டுத் தொகை இம்மாத இறுதிக்குள் வரவு வைக்கப்படும் என்று அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் முதன்முறையாக தனியார் தங்க சுரங்கம் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் கர்னூல் மாவட்டத்தில் அமைகிறது. மருதமலை முருகன் சுவாமி கோவிலில் இன்று முதல் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி வரை கார்களில் மலையேறி செல்ல பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகா கும்பமேளா நீட்டிக்கப்படாது என்று பிரயாக்ராஜ் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் டெஸ்லா நிறுவனம் இறக்குமதி செய்யப்பட்ட எலக்ட்ரிக் கார்களை விற்பனை செய்ய தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐசிசி ஒருநாள் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலில் தற்பொழுது இந்திய அணியின் நட்சத்திர வீரர் சுப்மன் கில் அவர்கள் முதலிடத்தை பிடித்துள்ளார். சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் உள்ள மீன் கடையில் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.